தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு நெல்லை மாவட்டம் மணிமுத்தீஸ்வரம் உச்சிஷ்ட விநாயகர் திருக்கோவிலில் திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். வணக்கம் செல்வராஜ். தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு அங்கே குவிந்திருக்கக்கூடிய பக்தர்களுடைய வருகை குறித்தும் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடுகள் குறித்தும் கூடுதல் தரவுகள் என்ன செல்வராஜ்?
நிஷ்மா சண்முகவேல், ஆசியாவிலே ஐந்து நிலை ராஜகோபுரம் கொண்ட விநாயகருக்கென தனி சன்னதி அமைந்துள்ள கோயில் என்றால் அது திருநெல்வேலி சந்திப்பில் உள்ள மணிமுத்தீஸ்வரம் உச்சிஷ்ட விநாயகர் கோவில் தான். இந்த கோவில் தாமிரபரணி ஆற்றின் நதிக்கரைகளில் அமைந்துள்ளது. தமிழ் புத்தாண்டு மற்றும் இந்த சூரிய ஒளி நிகழ்வு உள்ளிட்டவை வந்து இன்று அதிகாலை முதலே சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டன. ஏனென்றால் ஆண்டுதோறும் தமிழ் புத்தாண்டு அன்று அந்த மூலவர் மீது சூரிய ஒளி விழும் நிகழ்வு என்பது நடைபெறும். தனியா இந்த விழாவை ஒட்டி இன்று தனியாக தனி யாகசாலைகள் அமைக்கப்பட்டு கணபதி ஹோமம் நடத்தப்பட்டது. பின்னர் மூலவர் கணபதிக்கு பால், மஞ்சள், தேன் உள்ளிட்ட இருபத்தோரு வகையான அபிஷேகங்கள் நடைபெற்றன. இதைத் தொடர்ந்து விநாயகருடைய மூலவர் மீது சூரிய கதிர் விழும் தருணம் செய்யும் போது மகா தீபாராதனை வந்து செய்யப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் வந்து திருநெல்வேலி மாவட்டம் மட்டும் இல்லாமல் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் இன்று காலையிலிருந்தே விநாயகரை வழிபடுவதற்காக பக்தர்கள் குவிந்தார்கள். சண்முகவேல்.
தகவல்களுக்கு நன்றி.